Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் நாலு டிஃப்ரெண்ட்டான ஈவினிங் ஸ்னாக் ரெசிபி எப்படி செய்யலாம்னு தாங்க பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்று நல்லா க்ரஞ்சியாக நல்லா சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பொரி வச்சு ஒரு சூப்பரான பக்கோடா, அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான ரோல் ரெசிபி. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் ஸ்நாக்குக்கு ரொம்பவே பர்ஃபெக்டான ஒரு ரெசிபியும் கூட. அப்புறமா கோதுமை மாவில் நம்ம ஈஸியாக நல்லா மொறு மொறுப்பான போண்டா எப்படி செய்யலாம் அப்படிங்கிற ரெசிபிஸ் இருக்குது. இது கூட கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா மைதா மாவில் ரொம்பவே க்ரன்ச்சியான ஒரு சூப்பரான ஸ்நாக்கும் கூட. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் செஞ்சு பார்க்கலாம். இப்போ வாங்க இது எப்படி ஒன்று ஒன்றா நம்ம ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா நல்ல மொறுமொறுப்பாக கோதுமை மாவு வச்சு போண்டா எப்படி செய்யலாம்னு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம கோதுமை மாவை பயன்படுத்தி போண்டா செய்யும்போது இந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு வராது. அதுக்கான ஒரு சின்ன டிப்ஸோட தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு செய்யறதுக்காக ஒரு பவுல் எடுத்துட்டு இதில் சரியா ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு. இது வந்து வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு தான். நீங்கள் வந்து கடையில் வாங்கின கோதுமை மாவாக இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ இதில் கால் கப்பு போல் கடலை மாவு சேர்க்கிறோம். இது கூட ஒரு கால் கப்பு போல் அரிசி மாவு. இதுதான் ரொம்ப முக்கியம். அரிசி மாவு சேர்த்து பண்ணும்போது தான் நல்ல மொறுமொறுப்பாக வரும். அப்புறமா ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவைப்பட்ட கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகாய், இது கூடவே கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இப்போ இது இவ்வளோ சேர்த்துட்டு இது இவ்வளோத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கடைசியாக இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்க்கணும். அது ரொம்ப முக்கியம். பேக்கிங் சோடா சேர்த்தோம் அப்படின்னா தான் நல்ல உப்பெல்லாம் உள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல லேயர்ஸோட வரும். இப்போ இது இவ்வளோத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு சரியா ஒரு கப் அளவு தண்ணி இதில் வந்து சேருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்ததுக்கு அப்புறமா கடைசியா பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு கால் கப்பு போல கடலை மாவு சேர்க்கணும். கடலை மாவு மொத்தம் அரை கப்பு நம்ம வந்து சேர்க்கணும். இந்த மாதிரி ரெண்டாவதா நம்ம கடலை மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இதோட அந்த மொறுமொறுப்பு தன்மை பார்த்தீங்கன்னா நல்லா இன்னும் இன்க்ரீஸ் ஆ இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ரெண்டாவதா சேருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதை வந்து நம்ம அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு டைம் எல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஊரையெல்லாம் வைக்க வேண்டாம். அப்படியே நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூடாக இருக்கணும். நல்லா கொதிக்க கொதிக்க நல்லா ஹை ஃப்ளேமில் சூடு பண்ணிட்டு அதுக்கு அதுக்கப்புறமா நீங்கள் ஒன்று ஒன்றா போட்டு எடுங்க.
இப்போ வந்து கையில் நம்ம கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி போடணும். இந்த மாதிரி போண்டா எப்படி போடுவோமோ அதே மாதிரி தான் போடணும். நம்ம போட்ட உடனே இந்த மாதிரி பொங்கி வெளியே வரணும். இதுதான் சரியான எண்ணெயோட சூடு அப்படிங்கிறது. போட்ட உடனே நல்லா உப்புல வெளியே வந்துடணும். நீங்கள் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா அடியிலே தங்கிரும், நல்லா உப்பி வராது. இந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா போட ஆரம்பிச்சதுக்கப்புறமா லோ மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. வச்சுட்டு நல்ல பொறுமையாக தான் இனிமேல் நம்ம வந்து வேக வச்சு எடுக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வைங்க. இனிமேல் வச்சுட்டு நல்ல கலர் சேஞ்ச் ஆகுறது வரைக்கும் திருப்பி திருப்பி போட்டு வேக வைங்க. இந்த மாதிரி கடைசியாக நம்ம லோ ஃப்ளேமில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல வெளிப்பக்கம் வெளிப்பக்கம் நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ள நல்ல சாஃப்டாகவும் போண்டா வந்து ரெடி ஆகும். இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ வந்து நல்லா நம்ம ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். நல்ல ஒரு கோல்டன் கலர் வரட்டும், அது வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு நல்ல ஒரு கோல்டன் கலர் வந்துருச்சு. இனிமே நம்ம இதை அப்படியே வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்துட்டு இதை அப்படியே நல்லா ஒரு டிஷ்யூ பேப்பர்ல போட்டுருங்க. அப்போ ஆயில் ஏதாவது அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த பேப்பர்ல வந்துடும். பாருங்க, இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான வேலை தான். சட்டுன்னு நீங்கள் வந்து செஞ்சு முடிச்சிடலாம். ஈவினிங் டீ போடுறீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே செய்யக்கூடிய ஒரு ஈஸியான போண்டா ரெசிபி தான் இது. கோதுமை மாவுல தான் பண்ணீங்க அப்படிங்கிறத யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் இது. ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்குன்னு கூட சொல்லலாம். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு ஸ்நாக்காக இருக்கும். இது வந்து நம்ம யூனிக்கான ஒரு டிசைன் பயன்படுத்தி பண்ணியிருக்கோம். அதனால குழந்தைங்க ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த ஸ்நாக்கை பொறுத்தவரை வெளிப்பக்கம் நல்ல மொறுமொறுன்னு, உள்ள பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இது பண்றதுக்காக சரியா ஒன்றரை கப் அளவுக்கு நான் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்க மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவும் எடுத்துக்கலாம். ஆனா நம்ம மைதா மாவுல பண்ணும்போது ஒரு ஷைனிங்கும் நல்ல ஒரு லுக்கும் கிடைக்கும். அதுக்காக தான். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்க்கணும். அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் காரத்துக்காக. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து ஓமம் சேர்க்கணும். ஓமத்தோட வாசனையோட தான் இருக்கும் இந்த ஸ்நாக்கை பொறுத்தவரை. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ஆனால் நம்ம மைதாவுக்கு பதில் கோதுமை பயன்படுத்தணும் அப்படின்னா இன்னும் ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். கோதுமை மாவை பொறுத்தவரை நம்ம ஃப்ரை பண்ணும்போது சீக்கிரமாவே கலர் சேஞ்ச் ஆயிரும். இந்த அளவுக்கு பர்ஃபெக்டா வராது. ஆனால் ரொம்ப நல்லது. நீங்கள் கோதுமை மாவு இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெய் சேர்க்கணும். நல்லா கொதிக்க கொதிக்க சூடாக இருக்கக்கூடிய எண்ணெய். எண்ணெய் சேர்த்துட்டு லேசாக முதல்ல அந்த மாதிரி ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம கை வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்து நம்ம வந்து எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணும்போது மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா அந்த சூட்டுக்கு வேகும். அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கோம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா கை வச்சு பிசைஞ்சு பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணுங்க. இந்த மாவுல இருக்கக்கூடிய அந்த பச்சை வாசனை எல்லாம் பார்த்தீங்கன்னா லேசாக குறைய ஆரம்பிக்கும்.
இப்போ ஓகே, இப்போ நம்ம நல்லா இந்த அளவு மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அரை கப்பு போல் தண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து மாவை வந்து பிசைய ஆரம்பிக்கணும். எடுத்த உடனே எல்லாத்தையும் விட்டுட்டீங்க அப்படின்னா இது நல்ல ஒரு குழஞ்ச பக்குவம் வந்துடும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு கரெக்டான ஒரு பக்குவம் அப்படிங்கிறது வராது. இதோ இதோட மாவு அப்படிங்கிறது செமி சாஃப்ட் டோ மாதிரி இருக்கணும். அதாவது சப்பாத்தி மாவு பதத்துக்கும் இருக்கக்கூடாது, அதை விட நல்லா கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா கெட்டியா இருந்துச்சு அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து அந்த டிசைன் கொண்டு வரும்போது கரெக்டாக வராது. அதனால கரெக்டாக இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாகவே நல்லா பிசைஞ்சு எடுங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம கவுண்டர் டாப்ல போட்டுட்டு இந்த மாதிரி லேசாக ரோல் பண்ணி எடுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரே அளவுக்கு எல்லாமே ஈவனாக கிடைக்கும். இதே நம்ம கையில எடுத்தோம்னா அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்காது. அதனால இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணிட்டோம். இனிமேல் லேசாக இந்த மாதிரி கையில உருண்டை பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஓவல் ஷேப்புக்கு கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு ஒரு நுனியை மட்டும் லேசாக இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு ஒரு டைமண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்துருங்க. இப்போ பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இப்போ எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனிமே நல்லா புதுசாக வாங்கின ரெண்டு சீப்பை எடுத்துக்கோங்க. புதுசாக வாங்கின சீப்பாக இருந்தாலும் இதை நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி மாவை வச்சுட்டு லேசாக இந்த மாதிரி அழுத்தி கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல சூப்பரான ஒரு சங்கு மாதிரியான ஒரு டிசைன் கிடைக்கும். ஷெல் ஷேப்பில் உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இப்போ எல்லாத்தையுமே ரெடி பண்ணிடலாம். ஒரு முறை கூட நான் காமிக்கிறேன் பாருங்க, இந்த மாதிரி. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப ஈஸியான ஒரு டிசைன் தான், நல்ல யூனிக்கான ஒரு டிசைன். இப்போ எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனிமே இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்கணும். நல்லா சூடாக இருக்கும்போது தான் சேர்க்கணும். கொஞ்சம் சூடு கம்மியாயிருச்சுன்னா இது வந்து லேசாக உடைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு நல்லா சூடாக இருக்கும்போதே ஃப்ரை பண்ணி எடுங்க. இது எல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறமா மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சா போதும். அப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக உள்பக்கமும் நல்லா வெந்து வெளிப்பக்கமும் நல்ல கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். இப்போ எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். நான் வந்து ரெண்டு பேட்சாக ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இனிமே ஸ்டவ்வை லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதில் பேக்கிங் சோடா நம்ம சேர்த்துருக்க காரணத்தினால இது நல்லா கொஞ்சம் உப்பி வரும். நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி லேசாக கலரி கலரி கொடுக்கலாம். இது நல்ல ஒரு கோல்டன் கலர் வரட்டும், அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணுங்க.
இப்போ பாருங்க, ஓரளவுக்கு நல்லா கோல்டன் கலர்ல வந்துருச்சு. இனிமே இதை அப்படியே நம்ம இம்மிடியட்டா வெளியே எடுத்துடலாம். இன்னும் விட்டுட்டோம் அப்படின்னா கரிஞ்சு போயிடும். இப்போ இதை நல்லா வெளியே எடுத்துருங்க. நீங்கள் லோ ஃப்ளேமில் வேக வச்சிட்டீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுப்பாக நிறைய நாள் வச்சு சாப்பிடலாம். இப்போ பாருங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதை டிஷ்யூவில் போட்டு எக்ஸஸாக இருக்கக்கூடிய எண்ணெய் எல்லாம் வெளியே வந்துடும். அதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இதை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப நல்லா இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்குக்கு கூட நீங்கள் இது வந்து கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது நாம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா ஒரு டீ டைம் ஈவினிங் ஸ்நாக்குன்னு கூட சொல்லலாம். உருளைக்கிழங்கு பிரெட் வச்சு ரெடி பண்ணக்கூடிய நல்ல மொறு மொறுன்னு கிரன்ச்சியான ஒரு ஸ்நாக் ரெசிபி. இது பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ஒரு முறை செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக திரும்ப திரும்ப வேணும்னு கேட்பாங்க. ரொம்ப சுலபமாகவே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அது வீடியோக்குள்ளே போய் இந்த கிரன்ச்சியான ஸ்நாக் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். இதுக்காக ஒரு பவுல் எடுத்துட்டு இதில் சரியாக அஞ்சு பிரெட் எடுத்திருக்கீங்க. நல்ல இது வந்து மைதா பிரெட் தான். நீங்கள் கோதுமை மாவு பிரெட்ல கூட வந்து செய்யலாம். இப்போ இதை கை வச்சு நல்லா இந்த மாதிரி பவுடர் பண்ணிடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் மிக்சியில் போட்டு லேசாக ஒரு அடி அடித்தாலும் பரவாயில்ல. நான் இந்த மாதிரி கை வச்சு நல்லா இந்த மாதிரி நம்ம பொடி பண்ணி எடுக்கும்போதே நல்லா சாஃப்டான பவுடர் மாதிரி வந்துடும். இப்போ இதுலேருந்து ஒரு கால் கப்பு போல் நம்ம வந்து அந்த பிரெட் க்ரம்ஸை மட்டும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இது வந்து நம்மளுக்கு கடைசியாக தேவைப்படும், அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்து தனியாக மாற்றி வச்சிருங்க. ஓகே, இப்போ நம்ம எடுத்தாச்சு. இப்போ இதை மாற்றி வச்சுட்டு இது கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன், பெரிய வெங்காயம் அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாய், அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, புதினா கொத்தமல்லி இருந்துச்சு அப்படின்னா அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அப்புறமா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது கூடவே கொஞ்சமாக சீரகம் சேர்க்கணும். அப்புறமா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சம் பெப்பர் ஒரு கால் டேபிள் ஸ்பூன். இப்போ இது இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுங்க. இந்த பிரெட்டு, உருளைக்கிழங்கு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகணும். இதில் தண்ணியோ எண்ணெயோ எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய அந்த தண்ணி தன்மையை பார்த்தீங்கன்னா மொத்தமாக நம்ம பிசைகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக நம்ம வந்து பிசைஞ்சு எடுக்கணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதுலேருந்து நம்ம ஒரு ஒரு பால்ஸாக பிடிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ நீங்கள் அந்த சைஸுக்கு பால் பிடிச்சு எடுத்துக்கலாம். சின்னதாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சின்னது, இல்லை பெருசாக தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெரிய பால் சைஸாக எடுத்துக்கலாம். இல்லை பால் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஓவல் ஷேப், இந்த மாதிரி நிறைய ஷேப்புக்கு நம்ம வந்து இதை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து இந்த மாதிரி பாலாக பிடிச்சிட்டு நம்ம பிரெட் க்ரம்ஸ் ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதில் நல்லா டிப் பண்ணி இந்த மாதிரி எடுங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே இப்போ ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். மொத்தமாக எனக்கு பன்னிரெண்டு உருண்டைகள் கிடச்சிருக்கு. இப்போ இதை அப்படியே நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தீங்க சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். இது வந்து ரொம்ப குக் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்மளுக்கு ஃப்ரண்ட் பக்கம் மட்டும் நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் வந்தால் போதும். ஏன் அப்படின்னா உள்ளே எல்லாம் ஆல்ரெடி நல்லா வெந்து தான் இருக்கும். உருளைக்கிழங்கு அப்புறமா பிரெட்டு இது எல்லாமே ஆல்ரெடி நல்லா வெந்தது தான். நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி மட்டும் எடுத்தோம் அப்படின்னா தான் வெளிப்பக்கம் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். அதுக்காக இப்போ பாருங்க, நல்ல ஒரு கோல்டன் கலர் வந்துருச்சு. இனிமே நம்ம இதை வந்து ரொம்ப கருக விட வேண்டாம், அப்படியே எடுத்துடலாம் வெளியே. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுங்க. பாருங்க, பார்க்கவே எவ்வளோ அழகா இருக்குன்னு. இதே மாதிரி அடுத்த பேட்சையும் போட்டு நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போறேன். இதை அப்படியே ஃப்ரை பண்ணிட்டு டிஷ்யூ பேப்பரில் போட்டுருங்க. அப்போதான் இதில் எக்ஸஸாக இருக்கக்கூடிய ஆயில் எல்லாம் வெளியே போயிடும். இல்லைன்னா கொஞ்சம் ஆயில் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான க்ரன்ச்சியான ஸ்நாக் வந்து ரெடி ஆயிடுச்சு. சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பார்க்க போகிறோம்னா பொரி பக்கோடா எப்படி செய்யலாம்னு நாங்கள் பார்க்க போகிறோம். இது வந்து நல்ல மொறுமொறுப்பாக நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். உங்கள் வீட்டில் பொரி வந்து மிச்சமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சட்டுன்னு இந்த மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக் வந்து ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து இது பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் சரியா ரெண்டு கப் அளவுக்கு நம்ம வந்து பொரி எடுத்திருக்கோம். இந்த பொரி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே ரொம்ப ரேட்டு கம்மியாக கிடைக்கும். எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா வீட்டில் யூஸ் பண்ண மிச்சமானதாக இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் வந்து கால் கப் அளவு கடலை மாவு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரிசி மாவு எடுத்திருக்கோம். அப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயம், இது இந்த மாதிரி சின்ன சைஸுக்கு நீள வாக்குல கட் பண்ணி சேர்க்கிறேன். அப்புறமா ஒரே ஒரு பூண்டு, இதை வந்து சின்னதாக கட் பண்ணி சேர்க்கணும். அப்புறமா ஒரு துண்டு இஞ்சி, இதையும் வந்து நீங்க சின்னதாக கட் பண்ணி சேருங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் இது கூட சேர்க்கிறோம். கடைசியா கருவேப்பிலை சேர்க்கணும். கருவேப்பிலை பொறுத்தவரை ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை எடுத்துருக்கோங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் சின்ன சைஸாக கட் பண்ணி கூட நீங்கள் சேர்க்கலாம். அப்புறமா இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். அப்புறமா இதில் கரம் மசாலா அரை டீஸ்பூன் அளவுக்கு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. நீங்கள் நார்மலான மிளகாய் தூள் சேர்க்குறீங்க அப்படின்னா ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் சேருங்க. ஏன் அப்படின்னா நம்ம பச்சை மிளகாவும் இதில் சேர்த்துருக்கோம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா எள்ளு சேர்க்கலாம், ஓமம் சேர்க்கலாம், எது வேணால் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இவ்வளோ சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஒரு முறை இந்த ஃப்ளேவர், இந்த மசாலா எல்லாமே எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம இதில் தண்ணி சேர்க்கலாம். தண்ணியின் அளவுன்னு பார்த்தீங்கன்னா கால் கப்பு தண்ணி வந்து ஃபர்ஸ்ட் சேருங்க.
சேர்த்துட்டு கை வச்சு லேசாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. தேவைப்பட்டால் ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரைக்கும் நம்ம வந்து தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா இந்த பொரி எல்லாமே நல்லா தண்ணியில ஊறி நல்லா பிசு பிசுன்னு ஆயிரும். அப்புறமா நம்மளுக்கு வந்து பக்கோடா போடுறதுக்கு ஏற்ற ஒரு பதம் இருக்காது. அதனால கரெக்டான அளவுக்கு தண்ணி சேருங்க. எனக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா கால் கப்பு தண்ணியும் ப்ளஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியும் நம்மளுக்கு வந்து தேவைப்பட்டுச்சு. இப்போ இவ்வளோத்தையும் நல்லா வந்து இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இந்த பொரியெல்லாம் அங்கங்கே இருக்கிற மாதிரி இருக்கணும். உப்பு வந்து நம்ம கால் டீஸ்பூன் தான் சேர்க்கணும். ஏன் அப்படின்னா இந்த பொரியிலையுமே கொஞ்சம் உப்பு இருக்கும், அதுக்கேற்றபடி தான் நம்ம வந்து சேர்க்குறோம். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி போடணுமோ அந்த மாதிரி இது போட வரணும். அதுதான் வந்து கரெக்டான ஒரு பக்குவம். இப்போ எண்ணெய் வந்து லேசாக ஹீட் ஆனதும் நம்ம இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் சேர்த்துடலாம். நார்மலாக நம்ம பக்கோடா எப்படி போடுவாங்களோ அந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உருண்டைகள்லாம் போண்டா மாதிரி கூட போட்டு சுட்டெடுக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுங்க. இது வந்து நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வேகணும். அது வரைக்கும் நம்ம வந்து லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. ஆனால் இந்த வெங்காயத்தோட கலர் பாருங்க, இன்னும் சேஞ்ச் ஆகலை. லேசான ஒரு கோல்டன் கலர் வந்ததும் நம்ம இதை வந்து வெளியே எடுத்துடலாம். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுருங்க. அப்போ ஆயில் எல்லாம் எக்ஸஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே போயிடும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி ட்ரை பண்ணி நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி நான் போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். பாருங்க எவ்வளோ கிறிஸ்பியாக ரெடியாக இருக்குன்னு. இது வந்து ஈவினிங் டீ கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே இப்போ பொரிச்சு எடுத்துடலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு டேஸ்டியான ஈவினிங் ஸ்னாக் கூட. ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.